Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மோட நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்பவர் அரசியல் விமர்சகர் திரு சாய் சுதாகர் அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கேம்மா.
நல்லா இருக்கீங்களா? சார், இந்த NEP 2020 national education policy இதை பத்தி கொஞ்சம் விரிவா சொல்லுங்க.
Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இந்த NEP 2020 புதிய கல்வி திட்டம், இது வந்து 2020 செயல்பாட்டுக்கு கொண்டு வந்தாங்க, அப்ரூவல் ஆகி. ஆனால் இதனுடைய முயற்சி வந்து 2015 எடுத்தாங்க. 2017 இதை வெப்சைட்டில் போட்டு மக்களோட கருத்துக்கள் எல்லாம் சேகரித்து இதை செயல்பாட்டுக்கு கொண்டு வந்தாங்க. இந்த கல்வி திட்டத்தை ஏன் கொண்டு வந்தாங்க, ஏன் அதை முன்னெடுத்து வச்சாங்க அப்படின்னு முதல்ல வந்து எல்லாரும் புரிஞ்சுக்கணும். கடந்த 34 வருடமாக ஒரே விதமான கல்வி திட்டம்தான் நம்ம இந்தியாவில், நம்ம பாரத தேசத்தில் நடைமுறையில் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா 10+2 அப்படின்ற ஒரு கல்வி திட்டம். 10வதுல ஒரு பப்ளிக் எக்ஸாம், 12வதுல ஒரு பப்ளிக் எக்ஸாம். ஸோ 12 வருட காலம்தான் அந்த கல்வி காலம், ஸ்கூல் பள்ளி காலம். அதுலேயும் பார்த்திங்கன்னா பல்வேறு விதமான கல்வி திட்டங்கள் இருக்குது. அதாவது ஸ்டேட் போர்டு இருக்குது, சென்ட்ரல் போர்டு இருக்குது, CBSE இருக்குது, இன்டர்நேஷ்னல் போர்டு இருக்குது, ICSE அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நிறைய பல விதமான கல்வி கொள்கைகள் ஒவ்வொரு கல்வி திட்டத்திலையும் சில பள்ளிகள் இருக்கும். அதில் பெரும்பாலும் ரெண்டு விதமான கல்வியில் தான் அதிகமாக பள்ளிகள் இருக்கும். ஒன்று அந்தந்த மாநிலத்தில் இருக்கிற ஸ்டேட் போர்டு, மாநில கல்வி இது ஸ்கூல்ஸு.
ஸ்டேட் சென்ட்ரல்
அண்ட் ரெண்டாவது CBSE central போர்டில் கொஞ்சம் அதிகமாக பள்ளிகள் இருக்கும், அதில் ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வெவ்வேறு முறைகள் இருப்பதுனால இவங்க எல்லாரும் படிச்சுட்டு அந்த கல்லூரிக்கு வரும்பொழுது, பள்ளியை தாண்டி கல்லூரிக்கு வரும்போது இந்த பிரச்சனைகள் வருது. இந்த தேர்வுகள், நுழைவு தேர்வுகள், அந்த மாதிரி காலகட்டத்தில் இந்த பிரச்சனைகள் வருது.
நீட்டு அந்த மாதிரி
ஸோ இதெல்லாம் கருத்தில் எடுத்துக்கிட்டு ஒரே மாதிரியான கொள்கை, நாடு முழுவதும் ஒரே கொள்கை அப்படி இருந்ததுன்னா எல்லாருக்கும், எல்லா மாணவர்களுக்கும் இது பயனளிக்கும் அப்படின்னு தான் இந்த திட்டத்தை கொண்டு வந்தாங்க. இப்போது முந்தைய காலகட்டத்தில் இந்த 34 வருஷத்துக்கு முன்னாடி கூட நிறைய மாற்றங்கள் செஞ்சாங்க. ஆனால் இதை வந்து நாடு அளவில் செய்யலை. அங்கங்கே இப்போ நான் சொன்ன மாதிரி CBSEயில் கொஞ்சம், ஸ்டேட் போர்டில் கொஞ்சம், அந்த மாதிரி திட்டங்களை மாற்றிக்கிட்டே வந்தாங்க.
ஸ்டேட் போர்டில் கொஞ்சம்
ஸோ இது வந்து முழுமையாக நாடு முழுக்க ஒரே திட்டம் வரணும் அப்படின்ற ஒரு கொள்கை. இதனுடைய இன்னொரு நோக்கம் என்னென்னா, பள்ளிக்கு 100% மாணவர்கள் வந்து பள்ளியில் படிக்கணும் அப்படின்றது ஒரு விஷன். அதே மாதிரி 2030க்குள்ளர கல்லூரியில் அந்த பள்ளி தாண்டி வர மாணவர்கள் 50% கல்லூரியில் சேரணும் அப்படின்னு அந்த கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோன்னு சொல்லுவாங்க, GERன்னு சொல்லுவாங்க. ஸோ அது வரணும் அப்படின்றது ஒரு கொள்கை. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் கூட சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் சொல்லியிருப்பார், நாங்கள் ஏற்கனவே 50% தாண்டிட்டோம் அப்படின்னு சொல்லுவார். ஆனால் அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம மாநிலத்தில் மற்ற மாநிலத்தில் இருக்கிற மாணவர்கள் தான் அதிகமாக உயர்கல்விக்கு வந்து சேர்றாங்க, ஸோ பயில்றாங்க.
பயின்றுட்டு வராங்க.
ஸோ அதெல்லாம் கணக்கில் எடுக்கும்போது யாருக்குமே அந்த GRE 50% வரவில்லை. இதுதான் உண்மை. ஸோ இது வந்து ஒரு கொள்கை. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் நம்ம பாரத பிரதமர் என்ன பார்த்தாருன்னா, கல்வியை முடித்து ஒரு மாணவன் வெளியில் வரும்போது, கல்லூரி பள்ளி முடித்து கல்லூரி முடித்து வெளியில் வரும்பொழுது அவன் வந்து ஒரு வேலையை தேடுகிறவனாக தான் வெளியே வரான். அவருடைய தொலைநோக்கு பார்வை என்னன்னா, வருங்காலத்தில் அந்த மாணவர்கள் கல்லூரி முடித்து வெளியில் வரும்பொழுது வேலை கொடுக்கிறவனாக வரணும். ஒரு 50% குறைந்தபட்சம் வேலை கொடுக்கிற ஒரு நிலைமையில வெளியே வரணும். அதுக்காக தான் நிறைய திட்டங்கள். அது ஒவ்வொன்றா நான் என்னன்னு விளக்கி சொல்கிறேன். அந்த ஒரு அடிப்படையும் இதில் இருக்குது. அதாவது வேலை கொடுக்கும் விஷயத்துலேருந்து அவன் மாறி வேலை தேடும் விஷயத்திலிருந்து வேலை கொடுக்கும் விஷயமாக மாற வேண்டும் அப்படின்னு ஒரு விஷன்.
தேடும் விஷயத்துல.
ஸோ இது வந்து ஒரு முக்கியமான விஷன். ஸோ இது இப்போது முன்ன காலத்தில் நான் சொன்ன 10+2 அப்படின்னு ஸ்கீம் இருந்தது. இப்போது இந்த புதிய கல்வி திட்டத்தில் 5+3+3+4 அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. முந்தைய காலகட்டத்தில் அந்த 10+2 ஸ்கீமில் 6 வயசானால் முதல் வகுப்பில் சேரலாம். அவன் வந்து ப்ரீகேஜிலாம் படிச்சிருக்கணும்னு அவசியம் கிடையாது. முதல் வகுப்பில் அவங்களுக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வச்சு அவனை சேர்த்துக்குவாங்க. ஆனாலும் அந்த எல்கேஜி யூகேஜின்னு சில பள்ளியில் இருக்குது. அண்டு சில பள்ளிகள் வந்து இந்த வெறுமே இந்த ப்ரீகேஜிக்கு மாத்திரமே நடக்கிறாங்க. ப்ளே ஸ்கூல் அப்படின்னு நடத்துவாங்க. அது ப்ரீகேஜி வரைக்கும் முடித்து அவன் அதில் பாஸ் பண்ணிவிட்டு வந்து பள்ளியில் சேரலாம். ஸோ 1வதுலேருந்து தான் பள்ளி கல்வி ஆரம்பமாச்சு. இப்போ இவங்க கொண்டு வந்த திட்டத்தில் 5 வருஷம் அந்த ப்ரீகேஜியில் இருக்கணும். ப்ரீகேஜி, எல்கேஜி, யூகேஜி 3 வயசுலேயே நம்ம பிரதமரோட நோக்கம் என்னென்னா, அதாவது எவ்வளவு குறைந்த வயசில் ஒரு மாணவன் பள்ளிக்கு வரானோ அவனுடைய அறிவு அவ்வளோ ஃபாஸ்ட்டாக. அதாவது 3லேருந்து விஞ்ஞானத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா 3 வயசுலேருந்து 5 வயசு வரைக்கும் தான் அந்த பிரெயின் வந்து ஃபாஸ்ட்டாக டெவலப் ஆகும். ஸோ அந்த தருணத்தில் நம்ம பள்ளியில் சேர்த்தோம்னா அவனுடைய கிராஸ்பிங் பவர்லாம் அதிகமாக இருக்கும் அப்படின்ற ஒரு நோக்கில் தான் இதை கொண்டு வந்தாங்க. ஸோ அந்த மொதல் 5 வருஷம் 8 வயசு வரைக்கும், 3 வயசில் பள்ளியில் சேர்த்து 8 வயசு வரைக்கும் ரெண்டாவது முடிச்சிடுவான். அடுத்த 3 வருஷம் வந்து ப்ரிப்பரேட்ரி அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து 9 வயசுலேருந்து 11 வயசு வரைக்கும் அந்த ப்ரிப்பரேட்டரியில் இருப்பான். அப்போது அவன் அந்த 9 வயசுலேருந்து 11 வயசுக்கு வந்து வரும்பொழுது அவன் அந்த ப்ரிப்பரேஷன் அவன் மைண்டில் ஒரு செட் ஆகிடும். அதுக்கப்புறம் 3 வருஷம் வந்து பிரிக்கிறாங்க. 11 வயசுலேருந்து 14 வயசு வரைக்கும் அவன் வந்து அதில் 8வது போய் சேர்ந்துருப்பான். அந்த 8வதுக்கு அப்புறம் 4 வருஷம் 10வது, அதுக்கப்புறம் 12வது, 10th வரணும். ஸோ இப்போ இருக்கிற கல்விக் கொள்கைப்படி 10வதுல ஒரு பப்ளிக் எக்ஸாம், 12வதுல ஒரு பப்ளிக் எக்ஸாம். ஆனால் இந்த புதிய கல்விக் கொள்கையில் அந்த 8வதுல 5வதுல ஒரு எக்ஸாம் எழுதணும், 8வதுல எக்ஸாம் எழுதணும், அப்புறம் எப்போ இருக்கிற போல் 10வதுல 12வதுல பப்ளிக் எக்ஸாம் எழுதணும். இதுக்கு தான் இந்த எதிர்கட்சிகள்லாம் என்ன சொல்கிறாங்க, அவன் வந்து அந்த 8வதுல இருக்கும்பொழுது அவன் 5வதுல இருக்கும்போது அவனால் அந்த பப்ளிக் எக்ஸாம் எழுத முடியுமா அப்படின்னு. முன்ன காலத்தில் OSSLCன்னு இருக்கும். 8வது படிக்கும்பொழுது நமக்கு வந்து ஒரு பப்ளிக் எக்ஸாம் இருந்தது.
ம்.
பட் அது நாளடைவில் எல்லா மாநிலத்தில் ஏன் எடுத்துட்டாங்கன்னா, அந்த மாதிரி ஒரு பப்ளிக் எக்ஸாம் வரும்பொழுது அவன் ஃபெயில் ஆகிட்டா அவன் ஏதோ ஒன்று காரணத்துக்காக அடுத்த வகுப்பு போக முடியலையேன்னு அவன் பின்தங்கிடுறான், கல்வியை விட்டு போயிடுறான், இந்த பள்ளியை விட்டு போயிடுறான்.
ம்.
ஸோ அதனால் இப்போ என்ன பெரும்பாலான ஸ்டேட் போர்ட்லலாம் பார்த்தீங்கன்னா 10வதுல தான் அவன் பரீட்சையே எழுதுவான். அது வரைக்கும் பரீட்சையே எடுக்காது, ஆல் பாஸ் போட்டு அவனை அப்படியே கொண்டு வருவாங்க.
ம். ஆல் பாஸ் போட்டுருவோம்.
அந்த நிலையை மாற்றி அவன் வந்து, அதாவது நம்ம எக்ஸாம் வாரியர்ஸ் அப்படின்னு ஒரு புத்தகமே எழுதியிருக்கார், 2 பகுதிகளாக எழுதியிருக்கார் நம்ம பாரத பிரதமர். அதில் கூட என்ன சொல்கிறாருன்னா, எக்ஸாம் இருக்கணும், ஆனால் அது வந்து முக்கியம் கிடையாது.
ம்.
அது நம்மளை நாமே டெஸ்ட் பண்ணுறதுக்கு, பரிசோதித்து நாம் எந்த நிலைமையில் இருக்கோன்னு பார்த்து நம்ம ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் லைஃப்பில் பண்ணி நம்ம படிக்கிறதுக்காக தான் அதை பயன்படுத்தணும். ஆனால் அது கட்டாயம் இருக்கணும் அப்படின்ற ஒரு அங்கே அந்த புத்தகத்திலே பார்த்தீங்கன்னா அவர் எழுதியிருப்பார். அதாவது நீங்கள் தீபாவளி பொங்கல் பண்டிகை கொண்டாடுற மாதிரி நீங்கள் அந்த பரீட்சையை அணுகணும்.
ம்.
திரு அப்துல் கலாமே எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் வந்து ஒரு ஃபைட்டர் பைலட்டாக தான் ஆகணும்னு நினச்சார்.
ம்.
ஆனால் அவருடைய நேரம் அவர் வந்து விஞ்ஞானத்தில் போய் அவர் உலகத்திலேயே ஒரு தலை சிறந்த விஞ்ஞானியாக வந்தார். அதனால் பரீட்சை தான் நம்ம வாழ்க்கை கிடையாது, நம்ம ஒரு திட்டத்தில் போகணுன்றது மட்டும் வாழ்க்கை கிடையாது. அப்புறம் இன்னொன்று பெரிய ஒரு மாற்றம் என்னென்னா, இந்த கல்விக் கொள்கையில் இந்த நம்ம பள்ளியில் இந்த +2 படிக்கும்பொழுது ஒன்று என்ஜினியரிங் ஸ்கீமு, இன்னொன்று மெடிக்கல் ஸ்கீமு, இன்னொன்று வந்து accounts official side, clerical side. So இந்த மாதிரி 3 வகையான படிப்பு இருக்குது. ஸோ இதில் வந்து நீங்கள் இந்த இன்ஜினியரிங் சைடு போயிட்டீங்கன்னா மெடிக்கல் போக முடியாது, மெடிக்கலில் இருந்தீங்கன்னா இந்த கிளரிக்கல் ஜாபு அந்த சர்வீசஸ்க்கெல்லாம் போக முடியாது. ஆனால் இந்த புதிய கல்விக் கொள்கையில் நீங்கள் எல்லா சப்ஜெக்ட்டுமே படிக்கலாம். இந்த 2 சப்ஜெக்ட் எடுத்துகிட்டு, சயின்ஸ் சப்ஜெக்ட் எடுத்துகிட்டு கூடவே சேர்ந்து எக்ஸ்ட்ராவாக நீங்கள் அந்த ஆர்ட்ஸ் சப்ஜெக்ட்டும் சேர்ந்து படிக்கலாம். ஸோ அது என்ன உங்களுக்கு ஒரு சாய்ஸ் கொடுக்குன்னா, இது கிடைக்கலன்னா அடுத்த விஷயத்தை நாடுறதுக்கு நமக்கு ஒரு சான்ஸ் கிடைக்குது. அப்புறம் இந்த பள்ளி காலத்தை முடித்து கல்லூரிக்கு வரும்பொழுது டிகிரி வந்து 3 வருஷம் இருக்குது. அந்த டிகிரி 3 வருஷத்தை 4 வருஷமாக பட்டப்படிப்பை 4 வருஷமாக மாற்றுறாங்க.
ஆர்ட்ஸ் எல்லாத்தையுமே
எல்லாமே 4 வருஷமாக மாற்றுறாங்க. இப்போது என்ன ஆகுதுன்னா, நீங்கள் காலேஜில் சேர்றீங்க, மொதல் வருஷம் முடிக்கிறீங்க, ஏதோ சில காரணங்கள், சில பேருக்கு பற்றாக்குறை, நிதி பற்றாக்குறை, அவங்களால கண்டினியூ பண்ண முடியல, இல்லை குடும்ப சூழ்நிலை, அவங்க வேலைக்கு போக வேண்டிய விஷயம், அதனால் அந்த மாதிரி இந்த சில பல காரணங்களுக்காக அவங்க வந்து கல்லூரியிலேருந்து விலக வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது. ஸோ அப்படி விலகும் பொழுது ஃபஸ்ட் இயரில் ஒரு மாணவன் மொதல் வருஷம் முடித்து வெளியே வந்தான்னா அவனுக்கு ஒரு சர்டிஃபிகேட்டுன்னு கொடுக்குறாங்க. ஏன் அதை கொடுக்குறாங்கன்னா, அவனுக்கு ஒரு வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுக்குறாங்க. அந்த சர்டிஃபிகேட்டை வச்சு இவன் ஒரு குவாலிஃபிகேஷன் இருக்குது. முன்ன காலகட்டத்தில் அந்த பழைய கல்வி முறையில் மொதல் வகுப்பில் மொதல் ஆண்டு நீங்கள் டிஸ்கண்டினியூ பண்ணிங்கன்னா ஒன்று எதுவுமே கிடையாது.
எதுவுமே இல்லை.
ரெண்டாவது ஆண்டு முடிச்சிங்கன்னா டிப்ளமோ அப்படின்னு ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. மூணாவது ஆண்டு முடித்தா டிகிரின்னு கொடுக்குறாங்க. இப்போது இந்த நாலாவது ஆண்டு ஏன் அப்படின்னு கேட்பீங்க. அந்த நாலாவது ஆண்டு ஏன்னா, அது வந்து முன்ன காலகட்டத்தில், அதாவது நீங்கள் ஒரு எக்ஸ்ட்ரா சப்ஜெக்ட் படிச்சீங்கன்னா ஹானர்ஸ் அப்படின்னு இருக்கும், பிஏ டிகிரி இருக்கும், பிஎஸ்சி டிகிரி இருக்கும். அந்த எக்ஸ்ட்ரா படிச்சீங்கன்னா பிஎஸ்சி ஆனர்ஸ், பிஏ ஹானர்ஸ்னு கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஹானர்ஸ் மாதிரி ஒரு டிகிரி கொடுத்துருவாங்க 4 வருஷம் முடித்தா. இந்த நாலாவது வருஷம் முடிச்சிருந்தீங்கன்னா பிஹெச்டி போகிறதுக்கு எம்ஃபில் தான் குவாலிஃபிகேஷன். எம்ஃபில் ஒரு வருஷம் படிக்கணும். அந்த படிப்புக்கு ஆராய்ச்சிக்கு போகிறதுக்கு எம்ஃபில் தேவையில்லை. எம்ஃபில்லை முழுமையாக எலிமினேட் பண்ணுறாங்க, அந்த எம்ஃபில்லையே எடுத்துடுறாங்க. அந்த ஒரு வருஷம் நீங்கள் போக வேண்டியது, இந்த கல்லூரியிலேருந்து நேராகவே ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு போகலாம்.
பிஹெச்டி
அதே மாதிரி இந்த பள்ளி காலத்தில் பார்த்தீங்கன்னா, ஒரு சப்போஸ் ஒரு 5வதுல ஒரு மாணவன் பல காரணத்துக்காக நான் சொன்னேன் இல்லையா, அந்த காரணத்துக்காக வெளியில் போயிடுறான் 5வதுல. அப்போது இப்போ இருக்கிற கல்வி திட்டத்தில் 2 வருஷம் கழித்து சேரணும்னா அவனை எந்த பழைய கல்வி திட்டத்தில் எங்கே சேரணும்?
ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட்லேயே தான் போகணும்.
5வதுல தான் திரும்ப சேரணும். ஆனால் இந்த புதிய கல்வி திட்டத்தில் அவன் விருப்பப்பட்டால் ஏழாவதுல சேர்த்துக்கலாம். ஏழாவதுல சேர்த்துக்கிறதுக்கு இப்போ இருக்கு இல்லையா இல்லம் தேடி கல்வின்னு, அந்த மாதிரி ஒரு முறையில் அவனுக்கு ஸ்பெஷலாக கோச்சிங் கொடுத்து ஒரு 6 மாத காலகட்டத்தில் அவனை தேர்ச்சி பெறுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து ஏழாவதுல சேர்த்துக்கலாம். ஸோ இது மாதிரி நிறைய பல விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி இப்போ கடைசியாக ஒரு விஷயம் ஒன்று சொல்கிறேன். இப்போ ஸோ இந்த விஷயங்கள்லாம், அதாவது ஒரு மாணவன் என்ன தடை வந்தாலும் அவன் வாழ்க்கையில் அவன் அந்த கடந்து வர்றதுக்காக ஒரு வாய்ப்பு தான் இந்த புதிய கல்வி திட்டம். இந்த இதுலேயே யானை வரும் முன்னே பின்னே மணி ஓசை வரும் முன்னேன்ற மாதிரி தான் நம்ம பாரத பிரதமர் எப்பவுமே இந்த விஷயத்தெல்லாம் கையில் எடுக்கிறார். இது வரதுக்கு ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடியே அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அத்தல் டிங்கரிங் லேப் அப்படின்னு பள்ளியிலெல்லாம் ஆரம்பித்தாங்க. அது முழுமையாக சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஸ்கீம். அவங்க அந்த டிங்கரிங் லேப் 24 மணி நேரமும் செயலில் இருக்கும். அப்போ மாணவன் வந்து இந்த பள்ளி முடிச்சுட்டு அவன் ஹோம்ஒர்க்கெல்லாம் செஞ்சுட்டு அங்கே போய் ஆராய்ச்சியில் ஈடுபடுறதுக்கு ஒரு வாய்ப்பு. அவன் இந்த ரொபோட்டிக்ஸ் பண்ணலாம், இந்த இன்ஜினியரிங் ப்ராஜெக்ட்ஸ் பண்ணலாம். இந்த மாதிரி நான் சொன்னேன் இல்லையா, வெளியே வரும்போது அவன் ஒரு வேலை வாய்ப்பு கொடுக்குற அளவுக்கு அவனை ட்ரெயின் பண்ணுறதுக்கு இந்த புதிய கல்வி திட்டம் வந்து உறுதுணையாக இருக்கும். அண்டு அவன் வந்து டெக்னிக்கலாக அவனை டெவலப் பண்ண. அதே மாதிரி இப்போ ஐஐடிலலாம் பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் 125 செயற்கைக்கோள்கள் விண்வெளியில் ஐஐடி மாணவர்கள் செய்த செயற்கைக்கோள்கள் ஒரே சமயத்தில் 125 செயற்கைக்கோள்கள் விண்வெளியில் செலுத்தியிருக்காங்க. அது வந்து ஒரு தாழ்ந்த வட்டத்தில் போயிட்டுருக்கும், ஒரு 300 கிலோமீட்டர் உயரத்தில் அது வந்து சில டீட்டெயில்ஸ் எல்லாம் எடுத்து கொடுக்கும். ஸோ அது மாதிரி இவங்க வந்து அந்த தன்னை வந்து அந்த வேலை கொடுக்குற அளவுக்கு மேம்படுத்துறதுக்கு ஒரு வாய்ப்பு. அதே மாதிரி கடைசியாக ஒரு மாபெரும் விஷயம் அப்படி என்னென்னா, இப்போது மேக் இன் இந்தியா அப்படின்னு இங்கே இந்தியாவில் வந்து தொழில் செஞ்சு உற்பத்தி பண்ணுறதுக்கு வாய்ப்பு கொடுத்து மேல்நாட்டில் இருக்கிற, ஐ மீன் வெளிநாட்டில் இருக்கிற மேனுஃபேக்சர்ஸ்லாம் இங்கே கொண்டு வந்தால் மாதிரி ஸ்டடி இன் இந்தியா அப்படின்னு நம்ம கட்டமைப்பில் உள்ள கல்லூரியில் இப்போ நம்ம மாணவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, பெரும்பாலும் பள்ளி முடித்து உயர்கல்விக்கு போகும்போது வெளிநாடுக்கு போகிறாங்க. அதை தவிர்த்து ஸ்டடி இன் இந்தியான்னு ஸ்கீம் இந்த புதிய கல்வி திட்டத்தில், அதனால் இந்த யூனிவர்சிட்டிஸ் எல்லாம் மேம்படுத்தி அதுக்கு ஃபண்டு கொடுத்து வெளி மாநில மாவட்ட அந்த நாட்டில் இருக்கிற மாணவர்கள்லாம் இங்கே படிக்கிற சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்குறாங்க. ஸோ ஒரு 5 வருஷத்தில் எல்லாரும் நம்ம இங்கேருந்து அங்கே போய் படிக்கிறதுக்கு பதிலாக அங்கேருந்து இங்கே படிக்கிற அளவுக்கு நம்ம கல்வி நிலைமை வந்து உயர்ந்துடும், அந்த கல்லூரிகள்லாம் மேம்படுத்தப்படும். ஸோ இவ்வளவும் அடங்கியது தான் இந்த புதிய கல்வி திட்டம். இது சில மாநிலங்கள் வந்து இதை கொஞ்சம் எதிர்த்துக்கிட்டு இருக்காங்க, அதை மாடிஃபை பண்ணுறாங்க. ஆனால் வருகின்ற காலத்தில் ஒரு 2-3 வருஷத்தில் எல்லாருமே இதில் சேர்ந்து இதில் பயன்பட வேண்டும் அப்படின்னு இதை வந்து மக்கள் வலியுறுத்தினா இது வந்து சீக்கிரமாக எல்லா மாநிலத்தில் நடக்கும். ஜெய்ஹிந்த்.
நேயர்களை மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.